வணக்கம். இன்னைக்கு நாம வந்து சத்குரு சிவராமன் அவர்களுடைய ஒரு எழுத்த வச்சு கொஞ்சம் ஆழமா சில விஷயங்களை அலச போறோம்.
ஆமாங்க.
இதுல Vallalar இன் பாதை, மரணமில்லா பெருவாழ்வு, அப்புறம் நம்ம மனசோட தன்மை, எது உண்மை அங்கிற மாதிரி சில சிந்தனைகள் இருக்கு.
சரி.
வாழ்க்கையோட ஆழத்தை தேடுறவங்களுக்கு இதுல சில ம் புது கோணங்கள் கிடைக்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க உள்ள போலாம்.
நிச்சயமா. இதுல முக்கியமா Vallalar ஓட அந்த மரணமில்லா பெருவாழ்வு கருத்து இருக்கு.
ஆமா.
அதை பத்தியும் அதை அவர் எப்படி பார்த்தாருன்னும், அப்புறம் நம்ம மனசு, ஐம்புலன்கள், ரொம்ப முக்கியமா நம்ம சுவாசம், இதுக்கெல்லாம் என்ன பங்குன்னு அந்த மூல எழுத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
சரி.
இது கடைசியில உங்களை நீங்களே தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியத்தையும் நல்லா வலியுறுத்துது.
அந்த எழுத்துல சாகாதவனே சன்மார்க்கின்னு ஒரு வரி வருது இல்லையா?
ஆமா ஆமா.
மனசோட பங்கு என்னவா இருக்கும்? ஏன்னா மனசுதான் நமக்கு பெரிய சவாலா இருக்கு பல நேரம்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த எழுத்து பாருங்க, மனச நேரடியா ஒரு குரங்கோட ஒப்பிடுது.
குரங்கா?
ஆமா, மனமெனும் பேய் குரங்குன்னு சொல்லுது. நம்ம எல்லா அனுபவங்களுக்கும் இந்த மனசு தான் மையம்னோ. ஆனா ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த மனசுக்கு அடிப்படை நம்ம சுவாசம், அதாவது காத்து தான்னு சொல்லுது.
ஓ, காத்தா? அப்படியா?
ம்.
அதனால அந்த குரங்கு மனச அடக்குறதோ இல்ல எப்படி சொல்றது, அத சரி பண்றதோ தான் முதல் படிங்குது இந்த கருத்து.
அப்படியா? மனசு ஒரு குரங்கு, அதுவும் காத்தோட சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே.
சரி, அந்த குரங்க அடக்குறதுக்கு புலன்களை கட்டுப்படுத்தணுமா, இல்ல புலன்களை கட்டுப்படுத்தினா மனசு தானா அடங்குமா? இதுல திருவள்ளுவர் சொன்ன அந்த ஆமை உவமை பத்தி ஏதாவது இருக்கா?
ஆ, இருக்கு. ரெண்டு வழியும் இருக்குன்னு இந்த எழுத்து சொல்லுது. ஒன்னு, ஆபத்து வந்தா ஆமை எப்படி தான் உறுப்பெல்லாம் ஓட்டுக்குள்ள இழுத்துனுதோ,
ஆமா ஆமா.
அதே மாதிரி மனுஷன் தான் அஞ்சு புலன்களையும் உள்ளடக்கணும்னு திருவள்ளுவர் சொன்னதை இது நினைவுபடுத்துது. புலன்கள் வழியா நம்ம கவனம் வெளியே போகுது இல்லையா?
ம்.
அதை உள்ள திருப்பினா அந்த குரங்குக்கு சாப்பாடு இல்லாம போயிடும்ல. இதுதான் Vallalar சொன்ன இந்திரிய ஒழுக்கம். இது மனசை ஒருநிலைப்படுத்த ரொம்ப உதவும்னு சொல்லப்படுது.
ஓகே, புலன்களை அடக்குறது, மனச ஒருநிலைப்படுத்துறது, இதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா நடைமுறையில ரொம்ப சிம்பிளா சுலபமா செய்யக்கூடிய வழி ஏதாவது இந்த எழுத்துல சொல்லப்பட்டிருக்கா?
இருக்கு, நிச்சயமா இருக்கு. ரொம்ப தெளிவாவே சொல்லியிருக்கு. இந்த எழுத்தை ரொம்ப அழுத்தமா சொல்றது என்னன்னா, அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து உள்ள போயிட்டு வெளியே வர உங்க மூச்சு காத்த சும்மா கவனிக்கிறது, அதாவது சுவாச கவனம்னு சொல்றாங்க இல்லையா?
சரி. ஆமா, கேள்விப்பட்டிருக்கு.
இதுதான் அடிப்படையான ஆனா மிக மிக முக்கியமான பயிற்சின்னு சொல்லுது. புத்தர்ல இருந்து Vallalar வரைக்கும் ஏன் நிறைய ஞானிகள் இதே தான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறாங்க.
இதுல ஒரு சின்ன உதாரணம் கூட சொல்றாங்க. பரீட்சையில அடிக்கடி ஃபெயில் ஆகுற ஒரு பையன் வேற எதுவும் பெருசா செய்யாம சும்மா தம் மூச்சை மட்டும் கவனிக்க ஆரம்பிச்சதும் அவன் மனசு அமைதியாகி அப்புறம் சுலபமா பாஸ் பண்ணிட்டானா.
ஓ,
இது வந்து மனசையும் நம்ம செயல்களையும் சீராக்கும்னு இந்த எழுத்து சொல்லுது.
அடேப்பா, நாம சும்மா செய்யற இந்த மூச்சு விடுற விஷயத்துக்குள்ள இவ்ளோ சக்தி இருக்கா? ஆச்சரியம்தான். சரி, இப்ப நம்ம உடம்பு, இந்த உலகம் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு, நிஜம்தானே?
ஆமா, கண்டிப்பா.
இதுல மாறாத ஒண்ணு, அதாவது நிரந்தரமான உண்மைன்னு எதை இந்த எழுத்து சுட்டி காட்டுது?
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி. மாறிட்டே இருக்கிற இந்த உடம்பு, உலகம் இதையெல்லாம் பொய்யின்னும், என்னைக்குமே மாறாம இருக்கிற ஒன்ன மெய், அதாவது இயற்கைன்னு இந்த எழுத்து பிரிச்சு காட்டுது.
மெய், இயற்கை.
ஆமா ஆமா மாறாத எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த ஒரு இடத்த ஆகாயம்னு சொல்லுது. இது நம்ம பார்க்கிற வானம் மட்டும் இல்ல.
ஓ, வேற அர்த்தமா?
எல்லா மாற்றங்களும் நடக்கிற அந்த ஒரு பரந்த வெற்றிடம் அல்லது ஒரு விழிப்புணர்வு நிலைன்னு கூட சொல்லலாம். உங்களை நீங்களே யாருன்னு தெரிஞ்சுக்கிறதன் மூலமா, அதாவது தன்னை அறிதல் மூலமா இந்த உண்மையை உணர முடியும்னு சொல்லுது.
தன்னை அறிதல். சரி, அப்போ இந்த ஜோசியம், நல்ல நேரம், கெட்ட நேரம், நட்சத்திரம் இதெல்லாம் சொல்றாங்களே, இத பத்தி இந்த எழுத்தோட பார்வை என்ன? சில பேர் ஏதாவது விபத்து நடந்தா கூட நேரம் சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லைன்னு சொல்றதை கேக்குறோம் இல்லையா?
ம் நல்ல கேள்வி. விபத்து மாதிரி துயரங்களுக்கு நேரம் நட்சத்திரம்னா காரணம் இல்லைன்னு இந்த எழுத்து வாதிடுது.
அப்படியா சொல்றாங்க?
ஆமா, வகுத்தான் வகுத்தறந்தியல்லால்னு திருவள்ளுவர் சொன்ன மாதிரி ஒரு பொதுவான நியதி வேணா இருக்கலாம். ஆனா நம்ம செயலுக்கும் அதனால நாம அனுபவிக்கிற நல்லது கெட்டதுக்கும் நாம தான் முழு பொறுப்பேத்துக்கணும்னு இது ரொம்ப வலியுறுத்துது.
ஓ, நம்ம பொறுப்பு தான் முக்கியம்னு சொல்றாங்க.
ஆமா, வெளியில செய்யற சடங்கு, சம்பிரதாயம், நம்பிக்கை இதையெல்லாம் விட உள்ளுக்குள்ள திரும்பி பார்க்கிற அகப்பயணம் தான் முக்கியங்குது. Vallalar கூட எல்லா பற்றுகளையும் விட்டதால தான் அற்றது பற்றெனில் உற்றது வீடுன்னு சொல்வாங்களே.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி எல்லாத்தையும் விட்டதால தான் அந்த உயர்ந்த நிலையை அடைஞ்சாருன்னு இதை சுட்டி காட்டுது.
ஆஹா, இப்போ நாம பேசினதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம மனசு, புலன்கள், ரொம்ப முக்கியமா நம்ம சுவாசம், இதையெல்லாம் கவனிக்கிறது மூலமா நம்மள பத்தி நாமளே ரொம்ப ஆழமா தெரிஞ்சுக்க முடியுங்கிற கருத்து ரொம்ப வலுவா முன்வைக்கப்படுதுன்னு புரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த எழுத்தோட மைய கருத்துனே சொல்லலாம். உங்களுக்காக இறுதியா ஒரு சிந்தனை மட்டும் சொல்றேன்.
சொல்லுங்க.
உங்க மனசை கட்டுப்படுத்தி உங்க வாழ்க்கையை சீராக்கி உங்களை நீங்களே ஆழமா புரிஞ்சுக்க உங்க மூச்சை கவனிக்கிறது தான் திறவுகோல்னு இந்த எழுத்து இவ்ளோ அழுத்தமா சொல்லுது. ரொம்ப எளிமையா தெரியிற இந்த ஒரு விஷயத்த இதை நீங்களே இன்னும் ஆழமா முயற்சி செஞ்சு பார்க்கறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? இது நீங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா?